வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்புச் செய்திகள். இனி ஒன்லைனில் போக்குவரத்து கட்டணம் வெளியான அறிவிப்பு. வேகமாக அதிகரிக்கும் தேங்காய் விலை, எடுக்கப்படும் நடவடிக்கை. வெளியான மகிழ்ச்சி தகவல். குறைக்கப்படவுள்ள அத்தியாவசிய பொருட்களின் விலை. பிரித்தானியாவில் வேகமாக பரவும் வைரஸ் தொற்று, மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள அவசர எச்சரிக்கை. இனி விரிவான செய்திகள். பொது போக்குவரத்திற்கான மின்னணு கட்டண முறை அறிமுகப்படுத்தப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை இலங்கை போக்குவரத்து ஆணையம் தெரிவித்துள்ளது. பண பயன்பாட்டை குறைத்து பயணிகளுக்கு வசதியை வழங்குவதற்காக குறித்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்தோடு வங்கி அட்டைகள் மூலமாகவும் பணம் செலுத்தலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் எதிர்காலத்தில் ஒவ்வொரு பேருந்திற்கும் மின்னணு கட்டண சாதனங்கள் வழங்கப்படும் என்றும் போக்குவரத்து ஆணையம் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாட்டில் அண்மைய நாட்களில் தேங்காய் விலை வேகமாக உயர்ந்து வருவதால் மக்கள் கடுமையான நெருக்கடிக்கு உள்ளாகி வருகின்றனர். இந்த நிலையில் தென்னை பயிர் செய்கையை விரிவுபடுத்துவதற்காக கப்ருக நிதி முகாமை சபை ஒன்றியம் மறுசீரமைக்கப்படும் என்று தெங்கு பயிர்ச்செய்கை சபை தெரிவித்துள்ளது. இவற்றில் ஒரு மில்லியன் மரங்கள் வடக்கு தென்னை முக்கோண வளையத்திற்கு அருகில் நடப்படும் என்று அதன் தலைவர் வைத்தியர் சுனிமல் ஜெயக்கொடி தெரிவித்துள்ளார். அதன்படி இந்த செயல்முறையின் முதல் திட்டம் கம்பகா மாவட்டத்தில் எதிர்வரும் பதினேழாம் தேதி ஆரம்பிக்கப்பட உள்ளதாக சுமில் ஜெயக்கொடி குறிப்பிட்டுள்ளார். கப்ருகா கடன் திருத்தத்திற்கு இணையாக இந்த கப்ருகா நிதி முகாமை சபை ஒன்றியம் மறுசீரமைக்கப்பட்ட எதிர்காலத்தில் செயல்படுத்தப்படும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்குள் இரண்டு தசம் அஞ்சு மில்லியன் தென்னை மரங்களை பயிரிட தெங்கு பயிர்ச்செய்கை சபையும் திட்டமிட்டுள்ளது. அதன் தலைவர் வைத்தியர் சுனிமல் ஜெயக்கொடி தெரிவித்துள்ளார். இதேவேளை இந்த ஆண்டு மாத இறுதி வாரத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி மாத இறுதி வாரத்துடன் ஒப்பிடும் போது ஒரு தேங்காயின் சில்லறை விலை எண்பத்தி எட்டு சதவீதம் அதிகரித்துள்ளதாக கெக்டர் கொப்பே கடவ விவசாய ஆராய்ச்சி மற்றும் பயிற்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது. அதன்படி இந்த நாட்களில் ஒரு பெரிய தேங்காய் ரூபாய் இருநூறு முதல் இருநூற்றி ஐம்பது வரையிலும், ஒரு சிறிய தேங்காய் ரூபாய் நூற்றி எழுபது முதல் நூற்றி தொண்ணூறு வரையிலும் விற்கப்படுவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் கடந்த ஆண்டு ஜனவரி மாதத்தின் கடைசி வாரத்துடன் ஒப்பிடும்போது ஒரு தேங்காயின் மொத்த விலை சுமார் நூற்றி பத்து சதவீதம் அதிகரித்துள்ளதாகவும் நிறுவனம் தெரிவித்துள்ளது.
நாட்டின் பல அத்தியாவசிய நுகர்வோர் பொருட்களின் விலையை குறைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை லங்கா சதோச நிறுவனம் தெரிவித்துள்ளது. இதன்படி இறக்குமதி செய்யப்பட்ட வெள்ளை அரிசியின் விலை ரூபாய் இருநூற்றி எட்டு என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்தோடு நாட்டரிசியின் விலை குறைக்கப்பட்டுள்ள விலை ரூபாய் இருநூற்றி பத்தொன்பது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலதிக பொருட்களின் விலைகள் குறைப்பது தொடர்பில் நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக குறிப்பிடப்படுகிறது. இனி வெளிநாட்டு செய்திகள். பிரித்தானியாவில் தற்போது நோரோ வைரஸ் எனும் கடுமையான குளிர்கால தொற்று வேகமாக பரவி வருவதாக நேஷனல் ஹெல்த் சர்வீஸ் எச்சரித்துள்ளது என அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. லண்டன் டூட்டிங் பகுதியில் உள்ள புனித ஜோர்ஜ் மருத்துவமனையில் இந்த தொற்று காரணமாக மூன்று நோயாளர் விடுதிகள் மூடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. நோரோ வைரஸ் தொற்றானது மலத்தில் உள்ள நுண்ணுயிர்கள் மூலம் பரவுவதாக வைத்தியர்கள் தெரிவித்துள்ளனர். அத்துடன் கை கழுவாமல் உணவுகளை தொட்டாலோ பாதிக்கப்பட்டவர்களுடன் தொடர்பில் இருந்தாலோ இத்தொற்று பரவக்கூடும் எனவும் வைத்தியர்கள் குறிப்பிட்டுள்ளனர். எனவே குறித்த தொற்றிலிருந்து பாதுகாத்துக் கொள்ள தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு மருத்துவ நிபுணர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை இரவு எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.